Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தின பலன்கள் பொதுவாக ராசி பலன்களாக காதல் சூழ்நிலை இன்னைக்கு எப்படி அமைய வாய்ப்புண்டு, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, வியாபாரம் அலுவலக பணிகள் என வித்தியாசமான எல்லா விதமான சூழ்நிலையும் எப்படி அமையும் அப்படின்ற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் காண இருக்கிறாங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்புகளை பொறுத்து தான் 100% துல்லியமான பலன்களை வழங்க முடியும். இந்த பொதுவான ராசி பலன்களை ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக நீங்க எடுத்துக்கலாங்க. அதாவது எப்போ காரியங்கள் இருந்து சிறப்பான வெற்றிகளை பெற முடியும், எப்போ வந்து நிதானித்து செயல்படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துக்கலாம். இந்த வீடியோ வந்து கன்னிராசி நண்பர்களுக்கு உண்டானதுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேலே ஜெயசூர்யா ராசிபலனுடைய லிங்க் வந்து நான் கொடுத்துருக்குறேங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலோட இணைந்துக்கிட்டீங்கன்னா அந்த சேனலில் 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangalai ஒரே வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்குறோம், அதாவது சாப்டர் பகுதி கொடுத்துருக்குறோம். அதில் உங்கள் ராசி எதுவாக இருந்தாலும் அந்த ராசிக்கு பெயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டைம்ல கிளிக் பண்ணி டேரெக்டாக உங்கள் ராசி பலனை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. அந்த ஜெயசூர்யா ராசி பலன் எதுக்காக கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு பேக்கப் சேனலுங்க. நமது வீடியோஸ் வந்து சில நேரம் தடைப்படுதுங்க. கொஞ்ச காலம் நமது வீடியோ வந்து பதிவிட முடியாத மாதிரி யூடியூப் அல்காரிதம் காரணமாக சின்ன சின்ன தடைகள் வருது. அதனால நம்ம இந்த பேக்கப் சேனல் உருவாக்கி அதில் வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம். உங்களுடைய rasi palangal எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலேயே லிங்க் நான் கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நமது கன்னிராசி நண்பர்கள் கூட உங்களுடைய நெருக்கமானவருடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஐ பட்டனில் லிங்க் இருக்கும், கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது கன்னிராசி நண்பர்களுக்கு பொதுவான rasi palangal எப்படி அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் திருவோணம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கன்னிராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகச்சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 6ஆம் இடத்துல சனி பகவானும், 7ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். 9ஆம் இடத்துல குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாகவும் இந்த தினம் சந்திர பகவான் லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டுள்ளதன் காரணமாகவும் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் வெவ்வேறு வகையில் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க.
புதிதாக நண்பர்கள் உங்களுக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க. அதனால உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க நண்பர்களே. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுது. வியாபார ரீதியாக நீங்க புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். இன்றைய தினம் மற்றவங்களை நம்பி முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சொந்த எண்ணப்படியே நீங்க செய்து முடியுங்கள். அந்த மாதிரி முடிவுகள் வந்து உங்களுடைய சாய்ஸ் வந்து இன்னைக்கு பெட்டராக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாள். மதிப்பு மரியாதை கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால உத்தியோக பணிகள் மிகச் சிறப்பாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பயணங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அதனால நீங்க எதிர்பாராத வகையில திடீர் பயணங்கள் காரணமாக கொஞ்சம் தகச்சு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால பயணங்களுக்காக நீங்க கொஞ்சம் ரெடியா இருந்துக்கிறது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக நீங்க கொஞ்சம் ப்ரிப்பேரா இருந்தீங்கன்னா நீங்க ஈஸியாக பயணங்களை மேற்கொள்ளலாம். உங்களுக்கான நல்ல ஒரு திட்டமிடல் கண்டிப்பாக தேவை. இன்றைய தினம் திடீர்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான சில செலவுகளுக்காக, அதாவது அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்காக நீங்க செலவு செய்வீங்க. அந்த செலவு சந்தோஷமான செலவாக அமையும். முக்கியமான சில பொருட்கள் வாழ்க்கையில இது கண்டிப்பா வேணும் அப்படின்ற மாதிரியான சில பொருட்களை வாங்கி கூட அதன் மூலமாக சந்தோஷம் மற்றும் நிம்மதி, மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அற்புதமான ஒரு நாளாக மாணவர்களுக்கும் இன்னைக்கு அமைகிறது. ஏன்னா மாணவர்களுடைய நிலை இப்ப இருக்கக்கூடிய பொசிஷன் வந்து உயர்வதற்காக நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும். படிப்புல அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல எக்ஸாம்ஸ் நீங்க எழுதி பாஸ் பண்ண முடியுங்க. உங்களுடைய கல்வி முன்னேற்றம் சிறப்பாக அமைவதற்கான அடித்தளம் இன்றைய தினம் சூப்பராக இருக்கிறது. ஸோ மாணவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் கல்வியில அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்க என்னதான் ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாகவும் இருக்க வேண்டிய நண்பர்களே. காதல் வாழ்க்கையில நீங்க விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் கடினமான ஒர்க்குக்கு நடுவுலையும் நீங்க காதலரை மீட் பண்றதுக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க காதலர் வந்து உங்ககிட்ட ஏதாவது சொல்றாரு அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை தெரியாம நீங்க கோவப்படக்கூடாதுங்க. ஸோ அவருடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றவர் சொல்றாரு அல்லது முக்கியமான சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணும்போது நீங்க கோவப்படாம இருந்தீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும் நண்பர்களே. இந்த தினம் உங்களுடைய டென்ஷன், கோபம் எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு குடும்ப உறுப்பினர்கள் வந்து உதவி செய்வாங்க. ஸோ குடும்ப உறுப்பினர்கள் நீங்க கண்டிப்பாக நாடலாம். தேவையான உதவிகளை நீங்க நன்றியுடன் பெற்றுக்கொள்வது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள நல்ல ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அது அமையும். உங்களுடைய உணர்ச்சிகளையும் மன அழுத்தத்தையும் வந்து உள்ளே அடக்கி வைக்கக்கூடாதுங்க. மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அடிக்கடி பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக இந்த தினம் உங்களுக்கும் ஒரு நிம்மதி, ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நல்ல லேட்டஸ்டான புதுமையான ஐடியாக்களை நீங்கள் உருவாக்கி அதில் நீங்கள் திட்டமிட்டு செயல்படலாம். உங்களுக்கு அந்த புதிய ஐடியாக்கள் ஒரு உதவிகரமாக இருக்குங்க. இதர வருமானம் உங்களுக்கு கூடக்கூடிய வகையில், பண வருமானம் பெருகக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய சிந்தனைகள் இந்த தினம் பெருகும். உங்களது உறவினர்களுடைய வீட்டுக்காக, சொந்த பந்தங்களுடைய வீட்டுக்காக நீங்கள் போகும்போது சிறிய தூர பயணங்கள் ஏற்படலாம். அது ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. அந்த மாதிரி நேரம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக கம்ஃபர்ட்டாக இருக்கும். கடினமான வேலைகள் உங்கள் தினசரி வாழ்க்கையில் இன்னைக்கு இருந்தாலுமே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடிக்கடி அவ்வப்போது ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனை கொண்டு வந்து தரும் நண்பர்களே.
இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய நிலைமை என்ன இருக்கு அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்படும் போது நீங்கள் வந்து பேசவே தேவையில்லைங்க. அமைதியாக இருந்து உங்க காரியங்களை மட்டும் செய்து கொண்டிருந்தால் போதும். அலுவலக பணிகள் மிக அழகாக மாறும் நண்பர்களே. பலவந்தமா யார்ட்டையும் நீங்க போய் நீங்களே தடலடியா வம்பிழுத்து பேசாதீங்க. பலவந்தமா யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி நீங்க பேச வைக்க கூடாதுங்க. மற்றவங்க பேச விருப்பப்பட்டால் மட்டும் நீங்க பேசலாம். மற்றபடி அமைதியா இருக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்க அப்படியே வாக்கிங் போகும்போது, பார்க்கு எங்கேயாவது வாக்கிங் போகும்போது திடீர்னு எதிர்பாராத சில நபர்களை சந்திக்கலாம். அவர் கூட பேசுவதை நீங்கள் தவிர்ப்பதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. ஏன்னா அவர் கூட நீங்க ஏற்கனவே வந்து கருத்து வேறுபாடுகள் வைத்திருக்கலாம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா திருமண பந்தத்தினுடைய அருமையை பல்வேறு வகையில நீங்க உணரக்கூடிய வகையில இல்லற வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸாக இன்னைக்கு அமையும். ஸோ சிறந்த ஒரு நாள்ங்க. இதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை அழகாக மாறும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது எனது கணிப்பின்படி இன்றைய தினம் நீங்க பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்னைக்கு நம்பர் 9 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கன்னிராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு சால்வ் ஆகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க நண்பர்களே. உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகி சென்றவர்களாம் இப்பொழுது விரும்பி வந்து உங்க கூட இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சம்பந்தமான பணிகள் இன்னைக்கு ஆர்வம் ஏற்படும். அலுவலக பணிகளை உயரதிகாரிகளோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஆர்வமான ஒரு நாள், பக்தி நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க வருமானத்தை எப்படிலாம் அதிகப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உதயமாகுங்க. அதுக்கான எண்ணங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக மேம்படும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ நிகழ்காலத்துல என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்க கண்கூடாக நீங்க வந்து ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணி நீங்க அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதனால உங்களுக்கு வேற லெவலில் தன்னம்பிக்கை மற்றும் மனமகிழ்ச்சி ஏற்படுங்க. உங்க காரியங்கள் சிறப்பாக செய்து முடிக்கிறதுனால நிறைய பாராட்டுகளும் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது rasi palangal அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நமது சேனலோட இணைந்திருங்கள். கன்னியுடைய ராசிபலன் சேனலோட இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலை நீங்க இணைஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்களது சொந்த பந்தங்கள் நெருக்கமானவருடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்க அந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கலாம். சாப்டர் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி ஜெயசூர்யா ராசிபலன் சேனலோட வீடியோக்குள்ள நீங்க பார்க்கும்போது நீங்க டைரெக்டாக உங்க ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Monday.